Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம popcorn ஐ எப்படி தோசைக்கல்ல செய்யறதுன்னு பார்க்க போறோம். எல்லாரும் குக்கர்ல தான் செய்வோம். குக்கர்ல செய்யறதும் ஈஸி தான். ஆனா குக்கர் வந்து நம்ம சமைச்சிட்டு இருப்போம். இப்போ வந்து குழந்தைங்க வந்து எனக்கு உடனே popcorn செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்ப குக்கர்ல சாப்பாடு இருக்கும், குழம்பு இருக்கும், இல்ல அடுப்புல வந்து சமைச்சிட்டு இருப்போம். அப்ப செய்ய முடியாது. இல்ல அப்படின்னாலும் மத்தியானம் கூட குழம்பு இருக்கும், சாப்பாடு இருக்கும், அதை எடுத்து மாத்திட்டு கழுவி கொடுக்கணும், அலுப்பா இருக்கும். ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்கு குக்கர்ல செய்யணும்னா. ஆனா நம்ம தோசைக்கல்ல செஞ்சோம்னா உடனே செஞ்சிடலாம். ஏன்னா தோசைக்கல் எப்பவுமே ஃப்ரீயா தான் இருக்கும். அதனால நம்ம தோசைக்கல்ல செய்ய முடியும். ஆனா நான்ஸ்டிக் தோசைக்கல்ல எல்லாம் செய்ய முடியாது. இது வந்து இண்டோலியம் தோசைக்கல்லு. நீங்க இரும்பு தோசைக்கல் வச்சிருந்தாலும் நம்ம செய்ய முடியும். அடி கனமா இருக்கிறதுல மட்டும்தான் இது செய்ய முடியும். சாதாரணமான நான்ஸ்டிக் பாத்திரமோ இல்ல அலுமினிய பாத்திரமோ எண்ணெய் சட்டி அதுல எல்லாம் செய்ய முடியாது. நான் வந்து தோசைக்கல்ல செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் வந்து இனிமேல் தோசைக்கல்லே செய்யுங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் வந்து சால்ட் தான் எடுத்திருக்கேன், கிளாசிக் சால்ட் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன். பத்து ரூபா பேக்கெட் தான், ரெண்டு பேக்கெட் வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா பரப்பி விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி வைக்கணும். அடுப்பை வந்து வந்து நல்லா தூக்கி விட்டு தோசைக்கல்ல நல்லா காய வச்சிருங்க. அதுக்கப்புறம் சோளம் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடணும். popcorn வந்து பொரியறதை நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக நான் மூடி வைக்காம இருக்கேன். பொரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் மூடி வச்சிருவேன். நல்லா பரப்பி விட்டுறணும். இப்ப பாருங்க, பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பை மட்டும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. ரொம்பவும் தூக்கி விட வேணாம். ரொம்ப தூக்கி விட்டுட்டோம்னா நிறைய popcorn வந்து நல்லா பொரிஞ்சிருக்காது நம்ம குக்கர்ல செஞ்சா கூட. அடுப்பை ரொம்ப சிம்மும் பண்ணக்கூடாது. ஒரு மீடியமா வச்சுட்டா நல்லா பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்ப வந்து popcorn பொரிய ஆரம்பிச்சிருச்சு, சவுண்டு கேக்குது. இப்ப இந்த சத்தமெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு திறக்கணும். நடுவில் திறந்துட்டோம்னா எல்லா பக்கமும் செதறிடும். அதனால சவுண்டு அடங்குனதுக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ சவுண்ட் எல்லாம் நின்றுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்ம திறந்து பார்க்கணும். திறந்து பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கூட வச்சிருக்கலாம். ஒரு ஒன் மினிட் வந்து இன்னும் கூட மூடி வச்சிருக்கலாம். இல்லைன்னா நம்ம இப்போ ஓப்பன் பண்ணனா கூட ஒன்று ரெண்டு popcorn வந்து கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கும். அதனால ஒன் மினிட் விடலாம். நான் இப்போ உடனே திறந்துட்டேன். இந்த பார்த்தீங்களா, இப்போ வெடிக்குதுல்ல. ஸோ அதனால நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியும் மூடி வச்சு திறக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய தோசைக்கல் popcorn. cookerpopcorn நார்மலாக சொல்லுவாங்க, நான் வந்து தோசைக்கல் popcorn சொல்கிறேன். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. நினைச்சப்ப செய்ய முடியும். தோசைக்கல் எப்பவுமே ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.